வாழ்வில் ஒரு சமூக வளர்ச்சியில் மிக பின்னால் கண்டுபிடிக்கப்பட்டு மிக முன்னால் ஒழிக்கப்பட வேண்டும் நினைக்கிறதுல ஒரு முக்கியமான இடம் சாதிக்கு உண்டு. அப்போ அந்த சாதி என்பது ஒழிப்பதற்கான வழி என்ன அப்படிங்கிறத நோக்கி மொத்த மனித சமூகமும் செயல்படுகிறது. அதில் காதல் திருமணம்ங்கிறது ஒரு வழி, கல்வி என்பது ஒரு வழி, அப்படி வேறு வேறு வழிகளில் முயற்சி பண்ணும் பொழுது அதில் ஒரு முக்கியமான பங்கு எதை ஆற்றுது அப்படின்னா, நகர்ப்புறத்தை நோக்கி மனித சமூகம் நகர்வது என்பது ஜாதி ஒழிப்பதற்கான வழியாக நம்புகிறது சமூகம். இன்றைக்கி நம்ம பேச நினைச்சது நகரத்தில் ஜாதி அதிகமாக பார்க்கப்படுகிறது என்று ஒரு சாராரும், இல்லை நகரத்தில் ஜாதியே பார்ப்பதில்லை அப்படின்னு சொன்ன ஒரு சின்ன தயக்கத்தோடு இருந்துட்டு நகரத்தில் அதிகமாக ஜாதி பார்ப்பதில்லை அப்படின்னு ஒரு சாராரும் பேசுவதற்காக வந்திருக்காங்க. இப்போ நகரத்தில் அதிகமாக ஜாதி பார்ப்பதில்லை நினைக்கிறீங்கல்ல, எங்கெல்லாம் ஜாதி கிடையாதுங்க சிட்டியில் அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
பப்ளிக் பிளேசஸில் எங்கேயும் ஜாதி பார்க்குறது இல்லை சார். பஸ்ஸஸில் பார்க்குறதில்ல, மெட்ரோ ஸ்டேஷனில் பார்க்குறதில்ல, theatres, mall, beach, marriage functions, get together, whatever it is, including bar also, restaurant bar, எங்கேயுமே ஜாதி பார்க்குறதில்ல. டூரிஸ்ட் பிளேஸில் ஜாதி பார்க்குறதில்ல. ஜாதியே இல்லை சார்.
ஓகே, ஜாதியே இல்லை.
ஜாதியே இல்லை.
ஓகே, நகரத்தில் ஜாதி பார்ப்பதில்லைன்னு வேறு யாரும் எந்த இடத்துல நினைக்கிறீங்க?
ஜாதி இருந்தால் தானே பார்க்க முடியும்.
2015 கிராமத்துலேருந்து இங்கே சென்னைக்கு வந்தேன். இங்கே வந்தப்போ இப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஊர்லலாம் மேலே தெரு கீழே தெரு, அந்த தெருக்கள் வாரியாக தான் சாதிகள் வாரியாக தான் தெருக்களே இருக்கும். ஆனால் சென்னையில் வந்து எங்கேயுமே தெரு வாரியாக வந்து இல்லை, தெருக்களில் ஜாதி இல்லை, கார்ப்பரேட் கம்பெனியில் ஜாதி இல்லை. ஈவன் அங்கே ஜாதியை பற்றி பேசினா கூட அதை நம்ம மேனேஜர் கிட்ட எஸ்கலேட் பண்ணலாம், யாரும் பேசுறது இல்லை. அதனால அதுக்கப்புறம் வந்து மீடியாக்களில் ஜாதி இல்லை சார், எல்லா தரப்பினரும் பொதுவாக வந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ நம்ம சென்னை நகரம் வளர்ந்துருக்குன்னா இங்கே வந்து ஒரு சமூக மாற்றம் தான், பலதரப்பட்டவர்கள் வந்து சேர்ந்து வாழ்கிறாங்க. கோவில் கட் அவுட்ல கூட ஜாதி இல்லை சார். ஊர் திருவிழாக்கள்ல எல்லா இடங்களிலையும் எந்த ஜாதின்னு கிடையாது, எல்லா ஜாதியினருடைய தலைவர்கள் இருப்பாங்க. இங்க வந்து தலைவர்கள் தலைவர்களாக தான் பார்க்கப்படுறாங்க, யாருமே வந்து ஜாதிய தலைவர்களாக பார்க்கப்படலை. இதுதான் சார் சிட்டிக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆஃபர்னு சொல்லுவேன். நம்ம வளர்றதுக்குரிய ஒரு பெரிய ஆஃபரே இதுதான், எல்லாரும் பொதுவாக இருக்கும்.
ஓகே, நகரத்தில் ஜாதி பார்ப்பதில்லைன்னு வேறு யாரும் எந்த இடத்துல நினைக்கிறீங்க?
சிட்டியில் பொறுத்த வரைக்கும் 10-15 வருஷம் முன்னாடி வீடு பார்க்க போனாக்கா கிராமப்புறங்கள் டவுனில் வந்து எந்த ஆள் நீங்கள், என்ன ஜாதி, ஜாதியை பார்த்து தான் வந்து வீடு வாடகையை விடுவாங்க சார். இப்போ சென்னையில் பொறுத்த வரைக்கும் யார் வேணால் போய் வீடு பார்க்கலாம். வீடு பார்க்குறோம், அவங்களுக்கு தேவை அட்வான்ஸ், வாடகை, மெயின்டெனன்ஸ், இதெல்லாம் கிளியராக இருக்கீங்களா, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, இதை தான் பார்க்குறோம் தவிர நீங்கள் எந்த ஜாதி எங்கேருந்து வரீங்க சொல்லி யாருமே பார்க்கறதில்ல சார்.
வீடு பார்க்கறதுல இருக்கு, நிறைய இருக்கு. அது ஓப்பனாகவே வெளியில தொங்க விட்டுருப்பாங்க. குறிப்பிட்ட ஜாதியின் பேரா இருக்கும் அல்லது வர்ணத்தின் பேரா இருக்கும், ஒன்லி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா சில இடங்கள்ல வந்து வெஜ் ஒன்லின்னு போட்டிருப்பாங்க.
இப்போ 200% வந்து பார்க்கறது இல்லை சார். அவர் சொல்கிற மாதிரி வெஜ் நான்வெஜ், நான் ஒன்லி ஃபார் வெஜிடேரியன் மட்டும் தான் தூங்குமே தவிர இந்த கம்யூனிட்டியை போட்டு இது வரைக்கும் டூலெட் தொங்குறது நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது சார்.
இல்ல சார், நீங்க சென்னையில் இல்லைன்னு நினைக்கிறேன். மைக்குக்காக பேசக்கூடாது, நிஜத்தை சொல்லுங்க.
சென்னை பொறுத்த வரைக்கும் சார் ஜாதி வந்து இருக்கு. ஆனால் எங்க இருக்குனாக்கா அந்த காலத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் வந்து இன்னமும் ஜாதி பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
வீட்டுல டூலெட் போர்டில் மட்டும் ஜாதி இருக்கு அப்படியா?
கிராமப்புறங்கள்ல அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே
சார் கிராமப்புற ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க
ஐயா
சார். சென்னையில் வந்து
சார், இருங்க சார். திரும்ப திரும்ப கிராமப்புறம் கிராமப்புறம் ஏதோ மூட நம்பிக்கை, மோசமான விஷயங்கள், ஜாதி, இதெல்லாம் கிராமப்புறத்தில் மட்டும் தான் இருக்கு, நகரத்துல எதுவுமே இல்லை, நாங்கெல்லாம் புனிதன் ஆயிட்டோம்னு ஆரம்பிக்காதீங்க.
அதிகமாக சார், அந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சி கிடையாது.
மூட நம்பிக்கைன்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அது நீங்க நகரம் ஒளிஞ்சிருமா, இல்லாம போயிருமா?
ஒழியா சார்?
இல்லையா நீங்க ஒன்று தெரியுமா, யூஎஸ்ல ஒரு நதிக்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி, இரும்பு கம்பி இருக்கும்.
சார்? இப்போ
நினைச்சது நடக்கணும் இருக்கா வந்து பூட்டிட்டு சாவியை பூட்டி தூக்கி எறிஞ்சிருவாங்க. இதுல வெறும் பூட்டா தொங்கும். அதுதான் மிகப்பெரிய மூட நம்பிக்கை. அது பெரிய வளர்ந்த நாடு, பெரிய நகரம். அதனால நீங்க எதுக்கு எடுத்தாலும் கிராமப்புறத்துல கூடாது. கிராமப்புறத்துல வெளிப்புறையா தெரியுது, நகர்ப்புறத்துல தெரியலன்னு நினைக்கிறாங்க அவங்கெல்லாம். இருக்குப்பா அப்படிங்கிறாங்க.
இவங்க சொல்கிற விஷயத்தில் நான் மாறுபடுறேன். நான் ஹவுசிங் லோன் செக்டரில் தான் இருக்கேன். அயன் கார்த்திகேயன் சார் சொன்ன மாதிரி வெஜ்ஜு பிளாக்குன்ட்டே ஃப்ளாட் விற்கும் போதே வெஜ்ஜு பிளாக்குன்னே விற்கிறாங்க. அது உண்மை. அது நம்ம அதெல்லாம் வந்து ஒத்துக்கணும். பெரிய பெரிய பில்டர்லாம் வெஜ்ஜு பிளாக்னே தனியாக வச்சுட்டான். நான்வெஜ் சாப்பிடாதவங்க மட்டும் தான் அங்கே அலௌடு.
இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீட்டில் இருந்தேன், ஓகேங்களா. அது வந்து வெஜ் ஒன்லின்னு போர்டு போட்ட வீடு தான். நான் போயிட்டு என்கொயரி பண்ணேன். என்கொயரி பண்ணி எல்லாம் அட்வான்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்து நான் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணேன். அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி நான் வந்து சண்டேஸில் மட்டும் நாங்கள் நான்வெஜ் யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் லீவு ஹாலிடேஸ் அந்த மாதிரினா நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் என்ன அலோவ் பண்ணீங்கன்னா நான் அட்வான்ஸ் பண்ணுறேன். நேராக போய் பார்த்து தான் சொன்னேன். ஓகே சார், நீங்கள் பண்ணலாம் சார், நோ இஷ்யூ சார் சொல்லிட்டாரு. இதே அவர் ஒரு பார்ட்னர் வெஜ் ஒன்லின்னு போட்ட வீடு தான் சார்.
நான் ஏன் சார் ரெக்வஸ்ட் பண்ணேன்?
இப்போ உங்களுக்கு என்ன நீங்கள்
நானும் மனுஷன், நீங்களும் மனுஷன், நான் போய் ஏன் ரெக்வஸ்ட் பண்ணேன்?
நான் சாப்பிடுவது என்னன்னு நீங்க எப்படி கேட்கலாம்? வாடகை என்ன கொடுப்பேன்னு தான் கேட்கணும், அட்வான்ஸ் என்ன கொடுப்பேன்னு கேட்கணும். வீட்டை தான் வாடகை. நீங்க ரிக்வஸ்ட் பண்றோம்னு சொல்றீங்களோ அந்த இடம் தான் உங்களுக்கு இருக்குது
சார். ரெக்வஸ்ட்ன்றது அது வந்து அடிமையான வார்த்தை கிடையாது சார்.
உண்மையில வெஜ்ஜா நான்வெஜ்ஜாங்கிறது அங்க ஜாதி குறிப்பிடுவது நேரடியா குறிப்பிட்டா சட்டப்படி தப்பு, குறுக்கு வழியில வருது.
நம்ம தொழிலை வெற்றி அடைஞ்சு நம்ம வந்து அச்சீவ் பண்ணி இன்கம்மை நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டோம்னாக்கா, நம்ம வந்து ஒரு பொருளாதாரத்தில் மேம்பட்டுட்டோம்னாக்கா நமக்கு ஜாதி பார்க்குற அந்த விஷயமே நமக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்காது.
சூப்பர்.
நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் உங்களோட தொழிலை வெற்றி அடைஞ்சிருங்க, டாப் பொசிஷன் போயிடுங்க.
2018ல இருந்து 2000 இல்ல இருங்க.
நீங்கள் எந்த வீட்டுக்கும் வேணா போகலாம், எங்கே வேணால் நீங்கள்
சூப்பர்,
சார். இப்போ நீங்க சொல்ல வர்றது இல்லை சார்,
சரி,
அஃபோர்டபுள் என்ன வேணுமோ நீங்கள்
சார் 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 ஒரு நிமிஷம்.
நல்லது.
நீங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீ கஷ்டப்பட்டு முன்னேறி பணம் சம்பாரிச்சிரு, சம்பாரிச்சா உன் ஜாதியை பார்க்க மாட்டாங்க. உன் ஜாதியிலே கீழே கிடக்குறான்ல அவன்லாம் கிடந்துட்டு போறான்.
இல்லை அப்படி சொல்ல வரல சார்.
அவன் அவன் அதை அவமானத்தெல்லாம் சந்திக்கிட்டோம். நீ சம்பாரிச்சு அவமானத்தெல்லாம் தப்பிச்சிரு.
சார் நீங்கள் ஜாதியை பிரித்து வாங்க.
இது
நான் வந்து படிச்சா உயர்ந்துருவேன்னு நினைக்கிறேன். ஐஐடி, ஐஐஎம் இங்க எல்லாம் உள்ள போறதுக்கே தடை இருக்குங்கிறது ஒரு பக்கம் விட்டுருவோம். 2018ல இருந்து 5 வருஷம் டேட்டா அரசாங்கம் கொடுக்குது. இந்த உயர் கல்வி நிறுவனங்களுக்குள்ள இடம் கிடைச்சு உள்ள போன எஸ்சி, எஸ்டி, ஓபிசி 20,000 பேர் இடை நின்றுருக்கிறாங்க. ஏன் இடை நின்றாங்க? ஏன் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இடை நின்றுது? ஏன் ஜெனரல் கேட்டகரியில் இது மாதிரி ஒரு டேட்டா இல்லை?
இங்கே எஃபிஷியன்சிக்கும் டிஸ்கிரிமினேஷனுக்கும் அவங்க வித்தியாசம் தெரியாமல் பேசுனாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட்டு.
எஃபிஷியன்சிக்கும் டிஸ்கிரிமினேஷனுக்கும் வித்தியாசம் தெரியாம குழப்பிக்கிறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? ஒரு வீடு வாடகைக்கு வரும்போது எது எஃபிஷியன்சி?
அவனை பொறுத்த வரைக்கும் தனக்கு கொடுக்குற வாடகை அவனுக்கு வந்து திறமை இருக்கா, அவனால் கொடுக்க முடியுமா?
30,000 ரூபா வாடகை கொடுத்தா எஃபிஷியன்சி. 30,000 ரூபா அதான் 30,000 வாடகை கொடுத்த எஃபிஷியன்சி. எது discrimination? அந்த 30,000 வாடகை கொடுக்குறவங்கள வெஜிடேரியன் மட்டும் உள்ளவா நான் வெஜிடேரியன் வரான்னு சொல்லி discrimination.
அதாவது தனக்கு அதான் discrimination.
இப்போ குழப்பம் உங்களுக்கு தான், எஃபிஷியன்சி discrimination அவங்களுக்கு இல்லை.
இல்லை டிஸ்கிரிமினேஷனு அவனை பொறுத்த வரைக்கும் வாடகை கொடுக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கான்.
நீங்கள் அதை அது எஃபிஷியன்சி.
அதே சார் சொன்ன மாதிரி அவர் போய் கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு, கொடுத்துருக்காங்க இல்லையா? இது ஒரு ஸ்ட்ரே இன்சிடென்ட்னா அவங்க சொல்ற கொடுக்க மாட்டேன்னு சொல்றது ஏதோ ஒரு ஸ்ட்ரே இன்சிடென்ட் தான்.
ஓகே, அது அந்த அந்த இடம் தான், அந்த இடம் தான்.
The minority cannot be the majority ரெஸ்பான்ஸ்னு சொல்ல வரேன் நான்.
ஓகே, அவர் என்ன சொல்றாங்க, ஆமா இருக்கு, ஆனா ரொம்ப மைனாரிட்டி, ரொம்ப பதறாதீங்க, அதை ஒழிக்கிற முயற்சியில் இருக்கோங்கிறார் அவர்.
இல்லை, இப்போ நேரடியாக ஒரு விளம்பரம் வந்துச்சு சார், இப்போ வீடு வந்து பிராமின்ஸுக்கு மட்டும்னு. உடனே அதை கொடுக்க, அதை வந்து அந்த விளம்பரம் தப்புன்னு ஷூ பண்ணாங்க, சட்டப்படி எதிர்கொள்வோம், நிறுத்திட்டாங்க அவங்க. சட்டப்படி முடியாது. அதை வந்து என்ஷூர் பண்றதுங்கிறது சமூகமே நான் கம்யூனலா இருக்கணும், வகுப்பு அதை பிரிவு இல்லாததா இருக்கணும்.
கூடாது,
அது நகரங்கள்ல இருக்கா, நகரம்னாலே அப்படிதானே இருக்கணும்.
பட் நகரம் வந்து ஜாதியை பார்க்காமல் இருப்பதற்கான சுதந்திரத்தை எனக்கு கொடுத்துருக்கா இல்லையா? நான் எப்படி வந்து ஜாதியை பார்க்கறது, ஜாதி பாகுபாடு பார்க்கறது, discrimination பார்க்கறது தப்பு அப்படின்ற ஒரு இடத்துக்கு எப்படி வந்தேன்? நாளைக்கு என் குழந்தை வந்து அப்பா நம்மளாம் பிராமின்ஸ் அப்படின்னு சொன்னா எனக்கு கோவம் வருது. கோவம் வருதுன்றது யதார்த்தம், அது நான் உண்மை, ஓகேவா? அப்போ அந்த ஜாதி பார்க்கக்கூடாது, இல்லை பார்க்கறது தப்பு, டிஸ்கிரிமினேஷன்ற இடத்துக்கு நான் வர்றதுக்கு நகர சூழ்நிலை உதவி இருக்கா இல்லையா?
உதவி இருக்கு.
உதவி இருக்கு. ரெண்டு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நகரத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் வந்து அவன் is a free man. ஏன்னா நகரம் is no man's land. அது யாருக்குமான நகரம் கிடையாது. யாரும் வந்து என்னுடைய தாத்தா சொத்து அப்படின்னு நகரத்தை சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ அதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, நான் வந்து ரிலீஜியஸ் ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்ணுமா வேணாமா அப்படின்னு ஒரு இது வருது. நான் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து என்ன பூனல் போடுன்னு சொல்லும் போது நான் சொன்னேன், இது அது தேவையில்லைன்னு நான் நினைச்சேன். இப்போ எங்கள் அம்மா வந்து பூனல் நீ ஏன் போட்டுக்கிறது இல்லைன்னு சொல்லும் போது நான் எதுக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டேன். இதே நினைப்பு நான் கிராமத்தில் இதை ஓப்பனாக லவுடாக சொல்ல முடியுமா? நான் முடியாது. ஆனால் என்னுடைய சிட்டி லைஃப் எங்கள் அம்மா கிட்டேயே அதை சொல்ல வைக்குது. இதெல்லாம் என்னால் எப்படி என்னால் சொல்ல முடியுது? இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் நகர வாழ்க்கை தான். நகர வாழ்க்கை. அப்போ ஜாதியை நீங்க ஒழிக்கணும்னு தான் பேசுறீங்கல்ல, இல்ல ஜாதி இருக்கணும்னு பேசுறீங்களான்னு புரியல. அது மாதிரி ஜாதியை வந்து இல்லைன்னு யாரான்னு ஃபீல் பண்ணாங்கன்னா நல்லது தானே. யாரானு ஒருத்தன் வந்து வெஜ் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்கானா அதோட மீனிங் என்ன? எனக்கு ஒன்று என்னுடைய ஜாதியை சார்ந்தவன் தான் நான் வீடு கொடுப்பேன்றதான் மீனிங். இதை டிஃபெண்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதுதான் மீனிங். ஆமா, முதல்ல வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனும் ஒரே டைனிங் டேபிள் இருந்தால் தான் அது அழகு. எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கும்.
இல்ல, அவர் என்ன டாபிக்? நீங்க ஜாதி இருக்குங்கிறாரா
எல்லா
இல்ல இல்ல, அவரே ஜாதியெல்லாம் இருக்கு, ஆனா இல்ல இல்ல குறைக்கிற முயற்சியில் இருக்கோங்கிறாரு சார்.
இல்லங்கிறாரா? அப்ப இங்க வந்துடணும் அவரு.
நான் அவர் சொல்றது, நான் ஒரு பிராமணனா இருக்கேன், நான் பூணூல் போட்டுக்க மாட்டேங்கிறேன், போட்டுக்க மாட்டேன்னு எங்கள் அம்மாட்ட சொல்ல முடியுது. அதை என்னுடைய படிப்பும் என்னுடைய நகர வாழ்க்கை தான் கொடுக்குது. அதுக்கான வாய்ப்பை கொடுக்கறதுனால நான் அதை ஆதரிக்கிறேன். அதை நோக்கி பேசுவோம் நம்ம.